மக்களை, இன்றைக்கான எபிசோடில் கண்ணியன் வந்து Soundharya பற்றி பேசி அசிங்கப்பட்டான். ஏன்னா Soundharya அந்த இடத்துல தான் ஒரு சிறப்பான சம்பவம் வந்து பண்ணியிருப்பாங்க. அதை சொல்லி வேணும்னு விஜய் சேதுபதிட்ட அசிங்கப்பட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி Soundharya பற்றி நீங்கள் சொல்கிறீங்க, இருங்க உங்களை பற்றி நான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி இவனை கேட்டார் பாருங்க, அப்படியே அவன் முகமே இருண்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் சம்பந்தமே இல்லாமல் விஜய் சேதுபதி வந்து யாருக்காவது இதில் கருத்து இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. Soundharya நீங்கள் தான் எதாக இருந்தாலும் கருத்து சொல்லுவீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இவர் வந்து கேட்குறதுக்கு அது Soundharya பதில் சொன்னோன்னே இவருக்கு நக்கல் கொண்டு குறைச்சல்ல. விஜய் சேதுபதி கேவலமாக இருக்குது சார், கேவலமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அன்சிதா வந்து ஹெவி ரோஸ்ட் வந்து கொடுக்குறாரு. ஆக்சுவலாக ஆறு பேர் சேர்ந்து மூணு பேரை வந்து அடிச்சிருக்காங்க. அது இவருக்கு வந்து நீதி நேர்மை நியாயமெல்லாம் நியாயாது. சரி, ஆறு பேர் சேர்ந்து மூணு பேர்த்த அடிக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா முதல் நாள் வந்து அப்படி அடித்தாங்கல்ல, அதனால் ரெண்டாம் நாள் வந்து அப்படி அடிக்கிறது வந்து தப்பே இல்லை அப்படின்னு தான் இவர் நினைக்கிறாரு. அதான் Soundharya வந்து கேட்குறாரு, என்ன Soundharya உங்களுக்கு வந்து எந்த கருத்துமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்க எதிர்த்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி சார் இவங்க வந்து எல்லா டீம் வந்து தாக்கியிருக்கலாம், ரெண்டு நாள் வந்து இவங்க ஆறு பேர் சேர்ந்து இப்படி தாக்குனது வந்து எனக்கு வந்து அன்ஃபேராக தெரியுது சார் அப்படின்னு Soundharya சொன்னோடனே, ஐயோ அது வந்து அவங்க ஸ்ட்ராட்டஜி, அவங்க ஸ்ட்ராட்டஜி எப்படி நீங்கள் கேட்கலாம், ஐயோ உட்காருங்க நீங்கள் ஏதோ வந்து பேசுவீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி இவர் சொன்னார். உடனே அருண் என்ன அருண் அப்படின்னு சொல்லி கேட்டார். அருண் வந்து Soundharya எப்பயுமே வித்தியாசமாக சொல்லுவாங்க சார், ஆமாம் நம்மளையே யோசிக்காத அளவுக்கு அவங்க வந்து யோசிச்சு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி. அது வந்து என்னென்னா விஜய் சேதுபதியோட நக்கல். ஆக்சுவலாக உண்மையாக பார்க்கணும்னா இந்த இடத்துல வந்து மஞ்சரியும் ஜாக்லினையும் ரோஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா இவர் வந்து மாசுடாக ஃபயரான விட்டுருக்கலாம். விளாண்டது பூரா தேர்ட்டி கேமு. ஆனால் அன்சிதாவை நிற்க வச்சு அவ்வளோ கேள்வி கேட்குறாரு. கேவலமாக இருக்குது சார். ரெண்டு பெண்களை வந்து அவ்வளோ தூரம் அவங்க இருந்து ரெண்டு நாளாக அட்டாக் பண்ணுறாங்க, ஒரு வார்த்தை கேட்கல, கேவலமாக இருக்குது. அதுக்கப்புறம் என்ன கடைசி நாள் வந்து ரெண்டு பேர் மோதி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதை என்ன பண்ணுறாரு Bigg Boss வந்து உடனே இது பண்ணிட்டு ஜாக்லின் டீம் வந்து இது கொடுத்துட்றாரு, வின்னிங் கொடுத்துட்றாரு. எல்லாமே அப்பட்டமாக பொய் பிராடு நாடகமாக இருக்குது. இதில் நம்ம கண்ணியன் எந்திரிச்சு சொல்கிறான், சார் சார் நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா சார் அப்படிங்கிறான். என்னடா விஷயம் இவன் சொல்ல போகிறான் அப்படின்னு சொல்லி எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து அருணுக்கு அங்கே அடிபட்டிருக்குது, இவங்க வேகமாக ஓடி வந்து அந்த செங்கலை வந்து உதைச்சாங்க, அது செங்கலை உதச்சிட்டு போயிட்டாங்க, ஆனால் வந்து செங்கலை எடுத்துகிட்டு போகல அப்படின்னு சொல்லி பைத்தியக்கார மாதிரி சொல்கிறான். அவங்க ரெண்டு செங்கலை வந்து எடுத்துகிட்டு போனாங்க. அப்போ வந்து மஞ்சரி கேட்குறாங்க, இந்த மாதிரி அவர் ரெண்டு செங்கலை எடுத்துகிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி, இந்த மாதிரி அருணுக்கு அடிபட்டிருக்கு எப்படி எடுக்கலான்னு. அப்போ திருப்பி வந்து வாங்கிட்டு போகிறாங்க மஞ்சரி சௌந்தர்யாட்ட இருந்து. அப்போ அந்த செங்கலை திருப்பி கொண்டு வந்து இவன் கொடுக்குறாங்க Soundharya கையில், நீ எடுத்து எடுத்துகிட்டு போமான்ட்டு. அட பைத்தியமே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அது வந்து முத்துக்குமரன் தெரியாதான், அவன் தான் கொண்டு வந்து கொடுக்குறான் பைத்தியக்காரன், அவனே பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க, யாவும் மருதி யாபத்தில் கிழிச்சேன் அப்படின்னு சொல்லி. விஜய் சேதுபதி அதான் Soundharya அங்கே போய் இன்னும் க்யூட்டாக வந்து நம்ம வந்துட்டோமே, நம்ம அது உதச்சிடலாமா கல்லை எடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு எடுத்தாங்க, அப்படித்தானமா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆமாம் சார் ஆமாம், இதுக்கு மேலே நான் ஏதாவது சொல்ல போய் நீ திருப்பி வந்து என்னை ரோஸ்ட் பண்ணுவேன், நான் என்ன பைத்தியக்காரியை உன்ட வாயை கொடுத்துட்டு உட்கார அப்படிங்கிற மாதிரி சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் சார் அப்படின்ட்டாங்க. இன்றைக்கி அந்த எபிசோடு முழுக்க முழுக்க அன்ஃபேர். ச அன்சிதா பார்க்கறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.